ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்று முக்கிய செய்திகள் பார்த்தீங்கன்னா, எங்கள் பெரிய பையன் வந்து வந்தா அப்படி நான் வந்து ஆளை காணோம் ஆளை காணோன்னு பார்த்தா கக்கூசில் இருந்தார். இங்கே வாங்க, ஒரு ஆய சொல்லு. பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா, ஒரு ஐயோ பேசக்கூட வர மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா இப்போ மாட்டாஃபீஸில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கா. அப்படி மாடு மாடு குடி மாடு எந்த இப்போ வந்து பொங்கல் டைம் வர வருதா, காளை மாடுலாம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து எந்த உங்கள் மாடு எதுவும் சரியில்லைன்னா உடனே வந்து எங்கள் பெரிய பண்டை ஓட்டி வாங்க, மாடெல்லாம் வந்து சரி பண்ணிடுவார். உங்கள் கெடாரியாக இருந்தாலும் சரி, காளையாக இருந்தாலும் சரி, உடனே வந்து பார்த்து ரெடி பண்ணிடுவார். என்ன பெரியப்பா?
கெடாரிக்கு மூக்கு குத்துறது, கெடாரிக்கு மூக்கு குத்துறது.
எல்லாரும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் ஆ ஆ ஆ
எல்லாரும் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த லூஸ் பை லூஸ் மாதிரி பேசுகிறான். ஆனால் இருந்தாலும் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனா டொக்கு தட்டி விட்டுருங்க.
ஆமாங்க, பெல் பட்டனா அமுத்துங்க மக்களே, சரிங்களா? Thank you so much, bye bye. போதும் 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 போதும், அடிச்சது போதும்.
ரொம்ப நன்றி.
டாடா பாய் பாய்.
பாருங்க, எங்க ஓட்டுநர், எங்க அண்ணன், என் தம்பி அன்பு தம்பி ஏய் ஒருத்தர் ஓடிட்டாங்களே.
இங்க வா, இங்க பாருங்க, வா. ஒருத்தன் ஓடிட்டாரு, என்னோட ஃப்ரெண்ட் அவரு.
என்ன வேணே அடுத்த கேமராமேனு
இங்க பாருங்க, எங்க கேமராமேன் அண்ணன் சூப்பரா பேசுனீங்கண்ணா எனக்கு அருமையான.
சூப்பராக பேசுகிற அருமையான அண்ணன்.
எங்க பாரு, எங்க பேர்
ஏ அடுத்த உளுந்த வடை சேர்ந்த நிறுவனர். ஏய் வாயா.
இங்க பாருங்க, இவருதான் உளுந்த வடை சேனல் நிறுவனர்.
உளுந்த வடை பிளஸ் ஓட்ட வடை சேர்ந்த
ஆமாங்க, உளுந்த வடைனாவே ஓட்ட வடை தான். ஸோ பாத்தீங்கன்னா அது ஆமா, கிளியோபட்ரா கிளியோபட்ரா வரைக்கும் இந்த உளுந்த வடை வந்து சாப்பிட்டாதான் நல்லா பல பலன்னு தலை தலை தொங்குச்சு.
அது கிளியோபேட்ரா.
இருப்பா இருப்பா. மீசமணி பயலுடான்னு சொல்லுப்ப.
ஆ பயலுக மீசமணி பயலுக.
மீசமணி பயலுடா சொல்லி தொலைடா. மீசமணி பயலுடா. அவ்வளவுதான்.
ஆமாங்க, சரிங்களா? ஐயோ மக்களே, இங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மாதிரி ஆயிட்டாரு. So tata bye bye.